தமிழக தர்காக்கள் பேரவை சார்பில் நபிகள் புகழ்பாடும் மிலாதுன் நபி பேரணி திருச்சியில் நடைபெற்றது. இறை தூதரான நபிகள் நாயகம் அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணக்கம், சகோதரத்துவம், சமத்துவம் ஆகிய உயரிய நோக்கங்களுக்காக இறுதி மூச்சு வரை வாழ்ந்து காட்டிய வரலாற்று பெருமை மிக்கவர். நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாள் மிலாது நபி திருநாளாக உலகம் முழுவதும் வாழ்கிற இஸ்லாமிய பெருமக்களால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமிய பெருமக்களால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இறைவனை வணங்கி மகிழவும், பிற சமூகங்களோடு இணங்கி வாழவும், எளிய மக்களுக்கு உதவி செய்து வாழவும், சமூக ஒற்றுமையை சமய நல்லிணக்கத்தையும் பேண வேண்டும் என்ற நபிகள் நாயகத்தின் கோட்பாட்டை வலியுறுத்தும் விதமாக திருச்சியில் தமிழக தர்காக்கள் பேரவை சார்பில் நபிகள் புகழ்பாடும் மிலாதுன் நபி பேரணி நடைபெற்றது. நத்தர்வலி தர்காவிலிருந்து துவங்கிய இப்பேரணியானது இப்ராஹிம் சாலை, மேலப்புலிவார் ரோடு, காந்தி மார்க்கெட் சாலை, மணிக்கூண்டு சாலை வழியாக மீண்டும் நத்தர்வலி தர்காவை வந்தடைந்தது. 350க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் பங்கேற்று நபிகள் புகழ்பாடும் முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். முன்னதாக இப்பேரணியை தமிழக தர்காக்கள் பேரவை மாநில தலைவர் அல்தாப் ஹுசேன், மாநில பொதுச் செயலாளர் லியாத் அலி ஆகியோர் தலைமையில் மாநில பொருளாளரும் நத்தர்ஷா தர்காவின் தலைமை அறங்காவலருமான அல்லாபாஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தமிழக தர்காக்கள் பேரவை முதன்மை செயலாளர் ஜி பெருதீன், மாவட்ட தலைவர் MIT Shahul Hameed, மக்கள் தொடர்பாளர் இப்ராஹிம் ஷேக், மாவட்ட துணைத் தலைவர்கள் ரஹமத்துல்லா, ஆட்டோ அன்சாரி, தர்கா சர்தார், மாநில துணை செயலாளர் சையது அபுதாகிர், முதன்மை செயலாளர் கல்லணை ராஜா முகமது, மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ஆட்டோ பாஷா, மாநகர நிர்வாகிகள் ரப்பானி, அப்துல் மாலிக், மாவட்ட செயலாளர் அப்துல் ராஷாக், அப்பாக்குட்டி, மகளிர் பேரவை பரகத் நிஷா, பூக்கொள்ளை ஷமீம்பானு, காஜாபேட்டை அமீனா பீவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.